Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்தது அப்படின்றாங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டு வன்முறை தொடங்கி 75 நாட்களுக்கு அப்புறம் தான் வெளியிலேயே தெரிஞ்சிச்சு. எம்எல்ஏக்கள் வீடு, அமைச்சர்கள் வீடுகள்லாம் அட்டாக் செய்யப்படுது. இந்த அளவுக்கு வன்முறை வெடிக்குது, துப்பாக்கி குண்டுகள் சத்தம் கேட்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் எங்கேருந்து அவங்களுக்கு ஆயுதங்கள் கிடைக்கிறது? அப்போ எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டதா ஏற்கனவே இருந்த வன்முறை அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இதில் நாடாளுமன்ற தேர்தலும் இதுக்கப்புறம் நடந்து முடிஞ்சிருக்குது. amitshah தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து செய்துட்டு அவசர ஆலோசனை அப்படின்றார். இது வரைக்கும் பிரதமர் அங்கே மணிப்பூருக்கு போகவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக அதை குறித்து விமர்சனமும் எழுதிட்டு இருந்தது. ஆர்எஸ்எஸும் வலியுறுத்தி இருந்தது, மணிப்பூர் கலவரத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி, பிரதமர் நேரில் சென்று கேட்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் செல்லலை. இந்த செய்தியும் இடம்பெற்றிருக்குது. அதே நேரத்தில் நைஜீரியாவில் உயரிய விருது பிரதமருக்கு அப்படின்ற செய்தியும் இடம்பெற்றிருக்குது. அந்த நாட்டில் வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் பெறக்கூடிய இந்த விருது இரண்டாவதாக பிரதமர் மோடி பெறுவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்போ இந்த ரெண்டு சம்பவங்கள்லேருந்தும் தெரியக்கூடிய விஷயம் என்னவா இருக்குங்க சார்?
இந்த செய்தி நீங்கள் சொன்ன செய்தி நேற்று தினத்தந்தியில் வந்தது. ஒரே நாளில் இரண்டு செய்தி வருகிறது. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்தது, அது ஒரு செய்தி, பிரதான செய்தி, தலைப்புச் செய்தி. அது கீழே அந்த நைஜீரிய நாட்டினுடைய மிகப்பெரிய உயரிய விருது, அந்த விருது வந்து Grand Commander of the Order of Niger அப்படின்னு அந்த விருது வந்து அந்த நாட்டினுடைய அதிபர் வந்து கொடுக்குறார். அந்த அபுஜான்னு ஒரு தலைநகரத்தில் நடக்கிற விழாவில் பிரதமர் மோடி கிடைக்கிறது. உண்மையிலே நம்ம இந்தியர்கள்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். ஒரு இந்திய பிரதமராக பல நாடுகளில் கிடைக்கிற விருதுகள், அவருக்கு கிடைக்கிற அங்கீகாரங்கள், இந்த நாட்டு பிரதமர் போனால் அந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு ஆரவாரித்து வரவேற்கிற விஷயம்லாம் உண்மையிலே மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். ஆனால் மகிழ்ச்சி அடைய முடிகிறதா? இதுதான் கேள்வி. இதே இந்த தலைப்புச் செய்தி எல்லா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இப்படி தான் வந்திருக்கும். அந்த பிரதமர் செய்தி இடம்பெற்றிருக்கிற அதே பக்கத்தில் தான் இந்த மீண்டும் வன்முறை வெடித்திருக்கிறது இந்த செய்தி வந்திருக்கும். அதாவது இதுவரை இல்லாத வன்முறை இப்போது வெடித்திருக்கிறதுன்னு தலைப்புச் செய்தி பிபிசி போடுறான். அப்போது நீங்கள் அமைச்சர்கள் வசிக்கிற இடங்களுக்கு சென்று மக்கள் தாக்குகிறார்கள், போராட்டக்குழு தாக்குகிறது, அமைச்சர்கள் வீடுகளுக்கு தீ வைக்கிறார்கள், எம்எல்ஏக்கள் வீட்டுகளை அடித்து உடைக்கிறார்கள், நல்ல வேளை உயிர் சேதம் இல்லை, எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. சரி, 2023 ஜூலை மாதம் அந்த கலவர காட்சிகள் நம்ம இன்னும் கண்முன்னே நிற்குது. வெளியே வந்து அந்த செய்திகளை பற்றி பேசிய அந்த மக்களுடைய பதட்டத்தை பார்க்க முடிந்தது. இரண்டு பெண்களுக்கு நடந்த அந்த கொடிய வன்முறை நிர்வாணப்படுத்தப்பட்டு அடித்து இழுத்து செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இந்த செய்தி வந்து 75 நாள் கழித்து 80 நாள் கழித்து தான் வெளியே வருது. மே மாதம் நடந்த செய்தி ஜூலை மாதம் வெளியிடப்படுகிறது. அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கிறது. இப்போது நடக்கிற மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தலை முடித்துவிட்டு அவசரமாக ஓடுகிறார் amitshah, உள்துறை அமைச்சர். என்ன சமாதானம் பண்ண போகிறாரு, என்ன பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு? நான் என்ன கேட்குறேன், என்னுடைய கேள்வி இதுதான். நீங்கள் உலகத்தில் என்ன விருதுலாம் வாங்கிக்கிங்க, உக்ரைன் போர் தடுப்பதற்கு ரஷ்யா போகிறார், உக்ரைன் போகிறார், உலக நாடுகளை அழைத்து பேசுகிறார், நோபல் பரிசு மோடிக்கு கிடைக்கும் என்று மோடி ஆதரிக்கிற எல்லோரும் எழுதுகிறார்கள். உண்மையிலே மோடிக்கு நோபல் பரிசு கிடைக்கட்டும், உக்ரைன் வார் நிறுத்தப்பட வேண்டும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி தூதுவராக சென்று வெற்றி பெறட்டும், உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் விருது மோடிக்கு கிடைக்கட்டும். ஆனால் நீங்கள் உலகம் பூரா வேஷம் கட்டிக்கிட்டு ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு விதவிதமான உடை அலங்காரத்தோடு நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிற அதே வேளையில், உக்ரைனில் வார் நடந்து கொண்டிருக்கிற அதே வேளையில், நீங்கள் வந்து காசா பகுதியில் வந்து இஸ்ரேல் தாக்குகிற அதே வேளையில் மணிப்பூரில் இப்படி ஒரு கொடுமை நடக்கிறது. ஒரு வருஷத்துக்கு மேலான கொடுமை வன்முறை. சரி, உங்களுக்கு தக்குனூண்டு ஸ்டேட்டு, தம்மா தூண்டு ஸ்டேட்டுங்கிறது வடகிழக்கு மாநிலங்களில் மக்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து தத்தளித்தார்கள், அங்கே வளர்ச்சி இல்லை, மக்கள் வந்து நாகாலாந்தில் போராடினார்கள், அசாமில் கலவரம் வெடித்தது, மணிப்பூர் சரியில்லை, மேகாலயா சரியில்லை, இப்படியெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டினீர்கள். உண்மை. ஆட்சி வந்து மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தீங்க. வடகிழக்கு மாநிலத்தில் என்ன அமைதி திரும்பி விட்டது? 33 லட்சம் பேர் தான் வசிக்கிறான். இந்த 33 லட்சம் மக்களை நீங்கள் அமைதிப்படுத்துவதற்கு என்ன பிரச்சனை? உங்களை எது தடுக்குது? நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிந்து விட்ட பிறகு ஓய்வெடுப்பதற்கு 3 நாள் தியானத்திற்காக கன்னியாகுமரி வரார். எனக்கு தெரிந்து வடகிழக்கு மாநிலங்களை விட ஒரு அமைதியான ஒரு குளிர் பிரதேசம், ஒரு இனிமையாக கழிக்கக்கூடிய பிரதேசம் எதுவுமே இல்லை. அதுவும் வெப்பம் மிகுந்த ஒரு நாட்கள் மே மாதம் ஏப்ரல் மாதம் தேர்தலில் இங்கே வரீங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே அந்த மாதிரி ஏசியே தேவையில்லை. நடுக்கடலில் உங்களுக்கு ஏசி போட வேண்டிய வேலையே இல்லை. அங்கே அத்தனை சில்னஸ் இருக்கும். எல்லாரும் எங்கே போகிறாங்க? குளு மணாலி போகலாம், டார்ஜிலிங் போகலாம், கேங்டாக் போகலான்னு எல்லாம் இங்கேருந்து அங்கே போகிறாங்க. அங்கேருந்து நீங்கள் இங்கே வரீங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஓய்வு தேவைப்படும் போது கூட வடகிழக்கு மாநிலங்களை பற்றி சிந்தனை வரவில்லை. நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் இருக்கிற குடிமக்கள் ஆடை இல்லாமல் உணவு இல்லாமல் அவதிப்படுகிற அதே நேரத்தில் நீங்கள் விதவிதமான உடுப்பு உடுத்தி கொண்டு உலக நாடுக்குள்ள சுற்றுப்பயணம் போகிறீங்க. என்ன நினைப்பாங்க? ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு தூதர்களுக்கும் இந்த செய்தி போய் சேரும்.
அப்போது நீங்கள் நோபல் பரிசு வாங்குங்க, அதை விட உயர்ந்த பரிசு வாங்குங்கள். ஆனால் மணிப்பூர் மக்களை நீங்கள் ரெண்டு இனக்குழுக்களுக்கு மத்தியில் நடக்கிற இந்த சண்டையை, மெய்தி குகி, இந்த மெய்தி என்ற ஒரு மேட்டுக்குடி மக்களுக்கு அந்த பழங்குடி அந்தஸ்து வேண்டும் என்ற போராட்டம், அதுதான் அந்த இனக்கலவரத்துக்கு பிரச்சனைங்கிறாங்க. இந்த மூலப்புள்ளியை என்றைக்கோ அது முடிஞ்சு போயிருக்கும், இப்போ எதுவும் நடக்கலை. ஆனால் நீங்கள் இந்தியா முழுவதும் எங்கெங்கேயோ போகிறீங்களே, ஒரு 10 நாள் அந்த இடத்துக்கு போய் நான் அந்த கலவரம் தீரும் வரை இங்கிருந்து போக மாட்டேன், இந்த பிரச்சனை தீர்த்து விட்டு போய் உக்காருங்க. யார் உங்களை தடுக்க போகிறாங்க? நீங்களும் அந்த மணிப்பூருக்கு நீங்கள் தானே பிரதமர். அந்த மணிப்பூர் பிரச்சனை ராகுல் காந்தி பார்ப்பாரா? ராகுல் காந்தி என்ன பொறுப்பு தான் இருக்கா? எதுக்கு அவர் போய் பார்க்கணும்? வேறு யாருன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அப்போது இந்த கலவர பகுதிக்கு ஏன் பிரதமர் இன்று வரை போகவில்லை? நீங்கள் தேர்தல் அங்கே பிரச்சாரத்துக்கே போகல. இது கொடுமை என்னன்னா, பாஜக அங்கே போட்டிடுறதே வந்து ஒதுக்கி வச்சிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு கொடும் சூழலில் மணிப்பூர் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த குழந்தைங்க அவங்க பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிபிசியில் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதியாக அந்த மாநிலம் இருக்கிறது. அப்போது உங்களுக்கு எது தடுக்கிறது? இந்த வன்முறை வீடியோக்கள் நிறைய பக்கம் இருக்குது, ஏராளமாக இருக்கிறது, நாங்கள் வெளியே சொல்லவில்லைன்றீங்க. அதுவே அந்த மக்களை வந்து பாதிச்சிருக்கோம். அப்போது அந்த வன்கொடுமை, அப்புறம் இந்த மாதிரி துப்பாக்கியால் சுடுவது, நடுரோட்டில் அடித்து சாகடிக்கிற வீடியோக்கள் உங்கள் வசம் இருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் சொல்கிறாரு, மணிப்பூர் சம்பவத்தால் கடும் வேதனையும் கோபமும் அடைந்துள்ளேன். இந்த சம்பவம் 140 கோடி இந்தியர்களும் அவமானப்பட வைத்துள்ளது. மணிப்பூர் மகள்களுக்கு நடந்ததை மன்னிக்கவே முடியாது. குற்றம் செய்தவர்கள் தப்பிக்க முடியாது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு உறுதியளிக்கிறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்ட அனைத்து முதலமைச்சர்களும் தங்கள் மாநிலங்களில் சட்ட ஒழுங்கை, குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பை மேலும் வலுப்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்குறேன், இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லி எவ்வளோ நாளாச்சு? நீங்கள் அந்த ஊருக்கு போய் அந்த ஸ்டேட்டுக்கு போய் ரெண்டு தரப்பு மக்களுடைய சங்க தலைவர்கள்ட்ட பேசி இந்த ஊரிலிருந்து நான் போனோமா வேண்டாமா, இந்த பிரச்சனையை எப்போ பேசி முடிக்க போகிறீங்க? இந்த நாட்டுக்கும் இந்த பகுதிக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் நான் தான் பிரதமர், நானே வந்திருக்கிறேன், என்ன பிரச்சனை? அப்போது நீங்கள் இத்தனை பேரை வந்து அடித்து சாகடிக்கிறாங்க. அந்த சம்பவம் மீண்டும் வன்முறைக்கு முன்னாடி ஒரு 6 பேரை கடத்தி படுகொலை செய்யப்பட, எந்த குழுன்னு தெரியல, இதில் 3 குழந்தைகளை கொன்றிருக்கிறாருன்னு செய்தி வருது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவம், நீங்கள் வந்து இஸ்ரேல் காசா சண்டைக்கு தலையிடுறீங்க, ரஷ்யா உக்ரைன் சண்டையில் தலையிடுறீங்க, எங்கேயாவது நடந்தால் ஒன்று வருத்தப்படுறீங்க, ஒடிசாவில் ரயில் விபத்து ஓடி போய் பார்க்குறீங்க, குஜராத்தில் ஒரு பாலம் இடிந்து விழுகிறது ஓடி போய் பார்க்குறீங்க, மணிப்பூருக்கு ஏன் போக மாட்டீங்க? இந்த சிந்தனை ஏன் உங்களுக்கு வரல? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வடகிழக்கு மாநிலத்தை சீரழித்தார்கள்.
நீங்கள் வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி, மக்கள் வந்து வறுமையிலிருந்து மீண்டு விட்டார்கள், அவங்கெல்லாம் வந்து வெளி மாநிலத்துக்கு போய் வேலை செய்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள் என்ற பெருமையை தேடி தருவதற்கு உங்கள் வந்து ஒரு ஏன் ஒரு சின்ன ஒரு ஒரு எண்ணம் கூட வரல? அதை போய் பார்க்கணும். அந்த மணிப்பூர் மக்களை பார்ப்பது மட்டுமல்ல, நீங்கள் போனாலே அங்கே ஒரு பிரச்சனைக்கு ஒரு இதை தீர்வு வருவதற்கு அந்த மக்கள் நம்புவாங்கல்ல, உங்களை 10 பேர் வந்து சந்திப்பார்கள். அப்போது இதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நீங்கள் நாடு நாடாக போவதால் என்ன பலன்?
இல்லை, பிரதமர் மோடி அந்த பகுதிக்கு போனாலே அந்த பிரச்சனை தீர்ந்து விடும் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? amitshah உள்துறை அமைச்சர் அவர் போனால் போதும் அப்படின்றது இருக்கா? இல்லை அந்த மக்களுடைய கோரிக்கை அதுவாக இருக்கிறதா? பிரதமர் இங்கே வர வேண்டும், இல்லை சந்திக்க வேண்டும், இல்லை முதலமைச்சர் அப்படி ஒரு அந்த மாநில முதலமைச்சர் ஒரு கோரிக்கை, ஏதாவது விஷயங்கள் இப்படி மத்திய அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தான் சொல்கிறார், மணிப்பூர் என்ற ஒரு மாநிலத்தையே பிரதமர் மறந்து விட்டார். அந்த மாநிலத்துக்கு பிரதமர் போனால் பிரச்சனை தீர்ந்துருமான்னு கேட்டீங்க. இவர் உக்ரைனுக்கு போனால் ரஷ்யா வார நிறுத்திடுமா? அந்த ரெண்டு நாட்டு தலைவர்கள்கிட்ட மாற்றி மாற்றி பேசினா பிரச்சனை தீர்வுக்கு வந்துருமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போது நாடு விட்டு நாடு கடந்து மொழி தெரியாத அங்கே உக்ரைனில் இந்தியர்கள் வாழ்கிறார்களா? இந்திய மக்கள் அங்கே வந்து எத்தனை லட்சம் பேர் வாழ்கிறாங்க? ரஷ்யாவில் எத்தனை லட்சம் பேர் வாழ்கிறாங்க? இஸ்ரேல் காசால போய் இந்தியர்கள் எத்தனை பேர் அங்கே வாழ்கிறாங்க? நீங்கள் அந்த பிரச்சனைகள்லாம் கருத்து தெரிவிக்கிறீங்களே, அதை வந்து முடிவு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீங்களா இல்லையா? அப்போது
இல்லை ஒருவேளை இந்தியாவின் பெருமையை நிலைநாட்டுவதற்காக அது வேறு நாடுகளுக்கு போனால் ஒரு பெருமை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அது ஒரு இந்தியாவுக்கு நல்ல பேர் தானே.
நல்ல பேர் தான். நான் தான் வரட்டும்னு சொல்லிட்டேனே, முதல்ல சொல்லிட்டேனே. நீங்கள் அந்த போரை நிறுத்துவதால் உங்களுக்கு கிடைக்கிற விருதுகள் நாங்களாம் கூட மாட்டிக்கிறோம், நெஞ்சில் குத்திக்கிறோம். மோடிக்கு வந்து நோபல் பரிசு கிடைத்தால் நாங்களாம் ஒரு நாள் வந்து பாராட்டு விழாவும் நடத்துகிறோம், தமிழ்நாடு கொண்டாடுகிறதுன்னு வச்சுப்போமே. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எது எதையோ பிரச்சனை தீர்க்க ஓடுகிறீர்கள், அங்கெல்லாம் உங்களுக்கு தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குதாக நீங்கள் கருதுகிறீங்களே. உங்கள் பேச்சை வந்து உக்ரைன் அதிபர் கேட்பார், புட்டின் கேட்பார். இன்னும் சொல்ல போனால் புட்டின் வருவதாக இருக்கிறார், இந்தியாவுக்கு வருவதாக இப்போ சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நீங்கள் உலகத் தலைவர்களை அழைத்து வந்து இங்கே ரோட் ஷோ பண்ணுறீங்க. வெளிநாட்டு தலைவர்கள் முன்னாடி நீங்கள் இங்கே விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறீர்கள். நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் மகிழ்ச்சியை கொண்டாடுறீங்க. உங்கள் பேச்சை அவங்க கேட்பா நம்புறீங்க. உங்கள் பேச்சை வெளிநாட்டு தலைவர் கேட்பார், அங்கே வெளிநாடு போர் வீரர்கள் கேட்பார்கள். இந்தியாவில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்களா? இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து சரி நம்ம பிரதமர் வந்து கெஞ்சினாரே, இந்த ஸ்டேட்டை விட்டு போக மாட்டார், ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கார், உண்ணாவிரதம் உட்கார்றார், 10 நாள் ஆனாலும் போக மாட்டேன், சாகும் வரை உண்ணாவிரதம். மணிப்பூர் மாநில அமைதி நிலவினால்தான் நான் டெல்லிக்கு போவேன். சொல்லுங்கள், நீங்கள் டெல்லியில் உட்காந்து மயிலுக்கு தீனி போடுறதுக்கும் கோழிக்கு தீனம் போடுறதுக்கும் மாடு வந்து கண்ணுக்குட்டி தூக்கி மடியில் வச்சுக்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் நேரம் இருக்குல்ல. ஒரு கண்ணுக்குட்டியை போர்வை போத்திக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் தூக்கி திரியிறீங்களே, இதெல்லாம் படம் எடுத்து வெளியிடுவதற்கு நேரம் இருக்கா இல்லையா?
ஒரு சாமானிய குடிமகனாக கேட்குறேன். இதற்கெல்லாம் நேரம் இருக்கிற பிரதமருக்கு மணிப்பூர் போவதற்கு நேரம் இல்லையா? உங்கள் பேச்சை வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்கும்போது இங்கே உள்நாட்டில் கேட்க மாட்டாங்களா? உங்களுக்கு மணிப்பூர் என்றால் என்ன கசக்கிற? உங்கள் ஆட்சி நடக்குது, அங்கே காங்கிரஸ் ஆட்சி கூட இல்லை, பாஜகவுடைய முதலமைச்சர் அங்கே இருக்கிறார். அப்போது பாஜக முதலமைச்சர் ஆளுகிற மாநிலத்துக்கே ஏன் போக மாட்டீங்க? என்ன பிரச்சனை? ரெண்டு இனக்குழுக்கள் அடித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு டெய்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்கும், உள்துறை அமைச்சர் உங்ககிட்ட சொல்லுவார். என்ன செஞ்சீங்க? அதாவது இந்தியா முழுவதும் வெட்கி தலைகுனிகிற நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, சில விஷயங்களை கண்டுகொள்ளாமல் இருந்தாலே அது தானாக சரியாகிவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால் இருக்காங்களா?
இது எப்படிங்க இது லாஜிக்கே எனக்கு புரியலையே. சண்டை நடந்துக்கிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, போய் விலைக்கு விடுங்கன்னா அவங்களே அடித்து முடிச்சுப்பாங்கன்னு கை கட்டி வேடிக்கை பார்க்குறதா? அப்போ எதுக்கு நாடு? அப்போ எதுக்கு இராணுவம்? எதுக்கு போலீஸு? ரெண்டு பக்கம் ரெண்டு குழு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அடிச்சிட்டு இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. சரிப்பா அவங்க அடிச்சுப்பாங்க விட்டுருவாங்கப்பா, அண்ணன் தம்பி பங்காளிங்க. ஏங்க வருஷம் ஃபுல்லாக அடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக அடிச்சிட்டு இருக்கானே, அப்போ கூட போக மாட்டீங்களா? ஏதோ ஒரு மாதம் நடக்குது, 9 வருஷம் நடக்கலை, திரும்ப 9 வருஷம் கழிச்சு வருதுன்னா நீங்கள் சொல்கிற கேள்வி நியாயமான கேள்வி. 1.5 2 வருஷமாக அடிச்சிட்டு இருக்காங்க, எக்ஸாம் நடக்கல, குழந்தைங்க ஸ்கூல் போகல, பள்ளிக்கூடத்துக்கு போகல, காலேஜுக்கு போகல, வறுமையில் இருக்காங்க, பெண்கள்லாம் கதறாங்க. பிபிசி இன்டர்வியூ எடுத்து பார்க்க சொல்லுங்கள், வயித்தெரிச்சலாக இருக்குது.
இல்லை, இப்போ மத்திய அரசோடைய எண்ணம் என்னவா இருக்குது? மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த கலவரத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை அந்த மக்களுடைய கோரிக்கை நியாயம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா?
இல்லை கோரிக்கையெல்லாம் விட்டுருவோம், கோரிக்கை நியாயம் இல்லையான்றது கோர்ட்டுக்கு வந்துடுச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது கேஸ். அந்த ஹைகோர்ட் கொடுத்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டு வந்துடுச்சு, அது நிறுத்தி வச்சுருப்பாங்க, அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்க போகிறதில்ல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வெளிநாட்டெலாம் போய் இந்த மாதிரி விருது, உயரிய விருது ராணி எலிசபெத்துக்கு கொடுத்ததற்கு பிறகு 1969 நைஜீரியாவில் அந்த விருதிற்கு பிறகு வெளிநாட்டு பிரமுகர்கள் வாங்குகிற ஒரே விருது இவர் தான். சரி, இந்த விருது வாங்கி எப்படி உங்களுக்கு குத்துவதற்கு மனசு வருகிறது? இந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறீங்களே, அதே நேரத்தில் அதே நாளில் இந்த செய்தி வருது. உங்களுக்கு ஏதோ சண்டைக்கு போகிறேன், இல்லை ஒரு போட்டிக்கு போகிறேன், விருது வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன், வீட்டில் 2 பேர் கத்தி எடுத்துக்கிட்டு அடிச்சுட்டு அண்ணன் தம்பி அடிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா, நானும் ஒரு உடன் பிறந்தவன், நான் என்ன பண்ணேன், அடிச்சிங்கப்பா, எனக்கு கோப்பை மெடல் பதக்கம் குத்திட்டாங்க, நீங்கள் அடிச்சிங்கன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு போனா, ஏன்னா நான் வீட்டுக்கு வர நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்களே, இந்த வீட்டுக்கு எப்படா வரும்னு கேட்கணுமா இல்லையா? அந்த வீட்டில் நானும் வசிக்கிறேன்ல, அந்த வீட்டில் ராத்திரி நான் தூங்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்ச ஒரு எண்ணம் என்னன்னுப்பா, ஒன்று இந்த நான் இங்கே இருக்க மாட்டேன், நீங்கள் வசிக்கிற வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு கிளம்புங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கிளம்புவாரா? பதவி விட்டுட்டு போவாரா? ராஜினாமா செய்வாரா? இந்த சண்டையை நிறுத்துவதற்கு இவர் கிள்ளி போட்ட துரும்பு என்ன? நாட்டு மக்கள் எல்லோரும் கேட்கிறார்கள். இன்னும் கூட வந்து பாஜக பிரதமர் மோடி செவிசாய்க்கலாம். இந்த செயலுக்கு மனிதாபிமற்ற செயலாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நன்றி.
நன்றி.